கோல்டன் சாண்ட் ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்குமே என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய முன்னோர்களும் ஞானிகளும் மகான்களும் தன் பொருட்டு அல்லாமல் உலகத்தின் நலன் பொருட்டு எத்தனையோ விஷயங்களை எல்லாம் நமக்கு வகுத்து தந்திருக்கின்றார்கள். விதியோ மதியோ நாம் அதையெல்லாம் கைக்கொள்வதை விட உதாசீனப்படுத்தி விடுகின்றோம், இல்லை அலட்சியப்படுத்தி விடுகின்றே வைத்துக் கொள்வோமே. ஒரு நிகழ்வு மட்டும் ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஒரு மனிதன் மன ரீதியாக சாந்தி அடைவதற்கு 1000 வழிகள் இருக்குங்க. 1000 வழிகளை இந்த உலகத்தில் பூமி இருக்குது. ஆனால் உடல் சாந்தின்னு சொல்லுவாங்க, மனசாந்தி, உடல் சாந்தி. ஒரு உடல் சார்ந்து எப்போ ஒரு மனிதனுக்கு அடையும்னா, ஒரு ஆணும் பெண்ணும் இணைகின்ற பொழுது தான் அந்த உடல் சார்ந்த ஒரு சாந்தி அடையும். அதை நீங்கள் காமம் என்று விலகினாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. அர்த்தம் புரிஞ்சது தான் வாழ்க்கை. அதனால தான் சிவனும் பார்வதியாக, நாராயணனும் லக்ஷ்மியாக, பிரம்மாவும் சரஸ்வதியுமாக தம்பதி சமயர்களாகத்தான் நமக்கு படைத்து தந்திருக்கிறார்கள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு மனிதனுடைய வாழ்வு சடங்கு சம்பிரதாயம்னு சொல்வதை விட இவ்வாறு செய்தார்கள், வாழ்ந்தார்கள். ஒரு மணி இப்போ ஒருவருக்கு திருமணமாகிவிட்டது, அந்த கணவன் மனைவி உறவு, கணவன் காத்திருக்கிறான் அந்த பள்ளி அறையில் மனைவி வருவதற்காக 1000 கனவுகளோடு 1000 என்ன போராட்டங்களோடு. அப்போ அந்த பெண் வரா, அந்த பெண் தனியாக வந்து குடுக்குடுன்னு ஓடிட்டு வந்து இந்த சொம்பு பாலை அப்படியே கொடுத்துறதில்லை. அந்த பெண்ணை அழைத்து வர ஒரு அனுபவப்பட்ட ஒரு 40-50 வயதுள்ள ஒரு பெண் தான் அந்த பெண்ணை அழைத்து வருவார். அந்த பெண் வரும்பொழுது எப்படி இருப்பாங்கன்னா, ஒரு அடி ஆசை முன்னெடுத்து வைக்கும், ஒரு அடி ஆசை பின்னோக்கி நடக்கும். அப்போ அந்த முன்னும் பின்னும் அடியெடுத்து வைக்காமல் அந்த பெண் தயங்கி தயங்கி வருவார். கனவுகள் ஆணுக்கு மட்டுமல்ல, பெண்ணுக்கும் கூடியதான் கனவு தான். அப்படி வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த பெண் இருக்காங்க இல்லையா, அந்த அந்த பெண்ணை தாங்கி வருகின்ற பெண்ணை பார்த்தீங்கன்னா அவருடைய விரல்களை பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணுடைய நாசியில் மூக்கில் லேசாக கை வச்சு பார்க்கும், வலது பக்கமாக இடது பக்கமாக எந்த வித அந்த சுவாசம் வந்து போகின்ற என்பதெல்லாம் கவனிப்பார்கள். காரணம் என்னென்னா, ஒரு பெண் முதலிரவில் ஒரு ஆணோடு ஒன்றி இணைந்து இருக்கும் பொழுது வலது பக்கம் அந்த நாசி துவாரத்தின் வழியாக வந்துன்னா பிறக்கின்ற குழந்தை, அப்போ அந்த ஆண் அந்த பெண்ணோடு கூடுகின்ற பொழுது ஆண் குழந்தையாக பிறக்கும். அதே இடது பக்க நாசியின் வழியாக அந்த மூச்சு காற்று வெளியே வந்து போகுமானால் பிறக்கின்ற குழந்தை பெண் குழந்தையாக பிறக்கும். இல்லை அந்த ரெண்டுமே இல்லாத ஒரு நிலையில் அந்த காற்று அலைமோதினால் பிறக்கின்ற குழந்தை அது ஒரு அலி என்று சொல்வார்கள் அல்லவா, ஆணும் பெண்ணும் அல்லாத ஒரு நிலையில தான் அந்த குழந்தை பிறக்கும் என்று ஒரு நம்பிக்கை. அதுதான் அப்படி அந்த காலத்தில் அப்படி தான் மெஞ்ஞானம் விஞ்ஞானத்தை வென்று இருந்தது. அவ்வாறு அழைத்து வரும்போது அந்த சூழ்நிலையை புரிந்து கொள்வார்கள். அப்போ அந்த பெண்ணு உள்ளே கூட்டு வரும்போது அந்த பெண் என்பவள் தன்னுடைய அந்த பாலை கொடுத்து அந்த கணவன் காலில் விழுந்து அந்த ஈருடல் ஓருடலாகி தன்னுடைய உடல் சாந்தியை தவிர்த்து கொள்வார்கள். இப்படியெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் வகுத்து தந்திருக்கிறார்கள். பிறக்கின்ற குழந்தை இப்படி இருக்கலாம். இன்றைக்கெல்லாம் அப்படி இல்லை. அந்த குழந்தை பிறக்கின்ற குழந்தை அன்போடு இருக்கின்றதா, பாசத்தோடு இருக்கின்றதா, முன்னோர்களுடைய அந்த நினைவுகளோடு இருக்கின்றதா, எத்தனையும் நாம் பார்ப்பதில்லை. கண்டதே காதல் கொண்டதே கோலம் என்ற வாழ்வை நல்ல முறையில் வகுத்து கொள்ள முடியாத ஒரு காலகட்டத்தில் நம்முடைய இல்லறம் தொடங்கி அந்த முதலிரவு அது வரைக்குமே நம்முடைய வாழ்க்கையை அவர்கள் வகுத்து தந்திருக்கின்றார்கள். அப்படி பார்க்கும்பொழுது பிறக்கின்ற குழந்தை ஒரு ஞான குழந்தையை தான் பிறக்கும். காரணம் என்னென்னா, அந்த நினைவுகள், அந்த எண்ணங்கள், அதுக்கெல்லாம் ஒரு காலங்க.
ஒரு ஆணும் பெண்ணும் ஒன்றாக சேர்வதெல்லாம் சாதாரண விஷயமே அல்ல. அதெல்லாம் சொல்லுவாங்க, இறைவன் போட்ட முடிச்சு என்பார்கள். அந்த முடிச்சு அந்திம காலம் வரை அவர்களை தொடர்ந்து வருது. இந்து தர்மத்தில் விவாகரத்துலாம் கிடையாதுங்க. ஒரு அக்னி சாட்சியாக ஒரு ஆண் ஒரு பெண்ணை கரத்தை பிடித்து அந்த அக்னியை 3 முறை வலம் வருதான்னா இந்த பிறவி முழுவதுமே இவன் தான் அவளுக்கு மனைவி, அவன் தான் இவளுக்கு மனைவி. இதை சார்ந்து நகருவது மிகப்பெரிய ஒரு சாபத்திற்கும் பாவத்திற்கும் ஆளாகின்ற ஒரு சூழ்நிலை ஒரு ரிஷிகளும் மகன். காரணம், சாட்சி வைக்கிறான். நம்ம யாரை சாட்சி வைக்கிறாங்கிற அக்னியே சாட்சி வைக்கின்றார். அக்னி சாட்சியாகத்தான் அவர் கரம் பிடிக்கின்றார். கரம் பிடிக்கல, நல்லா கூர்ந்து பார்த்தீங்கன்னா விரல் பிடிக்கின்றார். அந்த விரலை பிடிச்சிட்டு தான் அக்னி சாட்சியாக 3 முறை வலம் வருகின்றார். இந்த உலகம் ஏன் 3 தரைக்கு வரணும், ஏன் வளமாக வரணும்னா இயற்கை. ஒரு வாழ்ச்சியை எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த இடம் அப்படி தான் சுற்றும், ஒரு வாழ்வும் அப்படி தான் சுற்றும், பூமியும் அப்படி தான் சுற்றும். இந்த பூமியோடு ஒத்து வாழ்வேன், பூமிக்கு இருக்கக்கூடிய கட்டுப்பாடுகளோடு வாழ்வேன் என்று தான் ஆண் பெண் வாழ்க்கை. அதாவது கடவுளிலிருந்து காமத்துக்கு கிடையாது, காமத்திலிருந்து கடவுளை நோக்கி நகர வேண்டும். அதைத்தான் நம்முடைய தேர்தலெல்லாம் அந்த சிற்பங்களை வடித்திருக்கின்றார்கள். ஆலய கோபுரங்கள் அந்த மாதிரி சிற்பங்களை வைத்திருக்கின்றார்கள். அலட்சியம் என்றோ அவலம் என்றோ அவங்க நெருங்க முடியவில்லை. காரணம், அந்த காலத்தில் பெண் அதிகமாக வெளியில் வர முடியாதுங்க. அப்போ வரக்கூடாத காலத்தில் அந்த விஷயத்தை யார் சொல்கிறது? ஒரு பெண்ணுக்கு அந்தரங்க ரகசியங்களை யார் சொல்லி தருவது? அது தாய் சொல்லி தருவாளா, இல்லை சகோதரி சொல்லி தருவாளா, யார் சொல்லி தருவா? அதை அவ காண்கிறா, வெளியில் வர அந்த தேரை பார்க்கிட்டா தேர் முழுவதுமே அந்த மாதிரி சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கும், கோபுரங்களில் செதுக்கப்பட்டிருக்கும். அதை அந்த பெண் உணர்வுக்கான ஒரு வாய்ப்பு. ஆலயம் என்பது வெறும் கடவுளை தொழுது கரைந்து போவதற்கு மட்டுமல்ல, இந்த கண்ணுக்கு தெரியாத சில வகைகளை உணர்ந்து கொள்வதற்கு ஆலயத்தினுடைய ஒவ்வொரு இடமே நமக்கு ஒரு படிப்பினை தாங்க. ஆலயமே நம்முடைய உடல் தானே. அந்த அப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயங்களை எல்லாம் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் நமக்கு வகுத்து தந்திருக்கிறார்கள். முயற்சித்து பார்ப்போம். அதாவது இதெல்லாம் கொஞ்சம் யோசிக்கணும். கொஞ்சம் யோசித்து பார்ப்போமானால் நம் வாழ்வு சிறப்பாக இருக்கும். நம்முடைய வம்சம், நமக்கு பிறக்கின்ற குழந்தைகள். நம்ம ஒரு ஆலமரத்தை எடுத்துங்களேன், அந்த ஆலமரம் தளர்ந்து போகின்ற பொழுது விழுதுகள் தாங்கி நிற்கின்றது. ஒரு சாதாரண ஒரு வாழை மரம் பார்த்துங்களேன், அந்த மரம் கொலை சாய்ந்து வெட்டிய பிறகு தன்னுடைய கன்றுகளை ஈர்ந்து செல்கின்றது. ஆனால் இந்த மனிதனுக்கு மட்டும் அந்த ஆர்வம் இல்லை. தான் மட்டும் வாழ்ந்தால் போதும் என்ற ஒரு சுயநலத்தை நோக்கி நாம் நகர்கின்றோம். அதை மாற்றுகின்ற வல்லமை மனச குடும்பமும் ஒரு ஆலயம்தான் என்று நாம் கொள்வோமானால் நம் வாழ்க்கையில் எப்பவும் நிம்மதி தான்.